Hello friends, family vlog போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என் அக்கா பையனுக்கு காது குத்துறோம். அந்த விலாக் தான் பார்க்க போகிறோம். முன்னாடி நாள் சாயந்தரமே வீட்டுக்கு போயாச்சு. ஸோ ஒரே ஜாலி தான். லக்கேஜ் கூட எடுத்து வைக்கல, பார்த்துருப்பீங்க காரில் எல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. இதை அடுத்த நாள், அதாவது காது குத்து அன்னைக்கு மார்னிங் எடுத்தது. ஸோ பிளான் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் போய் மொட்டை எடுத்துட்டு காது குத்திட்டு இங்கே மண்டபத்தில் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிற மாதிரி. ஸோ பாப்பா பாருங்கள் எப்படி கிளம்பியிருக்கான்னு. மார்னிங் அஞ்சரைக்கு எந்திரிச்சு எல்லாருமே நல்லா கிளம்பியாச்சு. ஸோ பாப்பா நல்லா வளர்ந்துட்டா. பாப்பாவோட அப்டேட்டே கொடுக்கல. பாப்பாவுக்கு நியர்பை டூ இயர்ஸ் ஆக போகுது. ஸோ கார் தான், மூணு காரில் வந்துட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி பக்கத்தில். ஸோ எங்கள் எல்லையம்மன் கோயில் இது. அக்கா இதுதான் அக்கா. அக்காவும் நானும் ஒரே சேம் ட்ரெஸ் தான் போட்டிருப்போம். நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ இவ்வளோ தான் சிம்பிளாக வந்துட்டு க்ளோஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் இங்கே வந்துட்டு நம்ம மொட்டை எடுத்து காது குத்திட்டு அப்படியே ஃபேமிலி ஃபங்க்ஷனாக வச்சுக்கலான்னு பிளானு. ஸோ போன உடனே எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தோம். மார்னிங்க்கு டிஃபன் நாங்களும் ரெடி பண்ணிட்டு போயிட்டோம், பொங்கலும் இட்லியும். ஸோ அங்கே போயிட்டு மொட்டை எடுத்தோடனே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. பாப்பாவோட இந்த பட்டுப்பாவோட சட்டை நீங்கள் நோட் பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்கும். பாப்பாவோட மொட்டை அடிக்கிற விளாக்ல போட்டது. அப்போ ரொம்ப லூஸாக இருந்தது, இப்போ தான் கரெக்டாக இருக்குது. இது நான் வந்துட்டு மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். தம்பி ரொம்ப அழுவானோன்னு ஒரு ஃபீலிங் தான். ஸோ தூக்கி எல்லாருமே வச்சுருந்தாங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ் தான் போட்டிருக்கோம். பட்டு ஷால் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக எடுத்தோம். கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க.
நெக்ஸ்ட்டு தம்பிக்கும் பாப்பாக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தோம், நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தான் இதே மாதிரி மொட்டை எடுக்க போகிறோம், காது குத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்குமே அந்த பிளான் இருக்குது. அண்ணா வந்துட்டு மலேசியாவில் இருக்கான். நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அண்ணா வந்ததுக்கப்புறம் இந்த இயரில் காது குத்துனாலும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ எப்படி பிளான்னு சொல்லிட்டு தெரியல. பிளான் பண்ணால் கட்டாயம் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நைட்டு வந்துட்டு எனக்கும் அக்காவுக்கும் காம்படிஷன். என் ஹஸ்பண்டோட கை கட்டுறாங்க பாருங்க, இந்த மாதிரி ஹார்ட் போட்டுடணும். யாரோட ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு நல்லா செவக்குதோ அவங்க தான் ரொம்ப பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை காமிச்சிட்டு இருக்காங்க என் ஹஸ்பண்ட் உங்கள்கிட்ட. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அக்கா பாருங்க, போஸ்ட் கொடுன்னு சொன்ன உடனே அப்படியே போஸ்ட் கொடுப்பா. ஸோ ரொம்ப கான்சியஸு. சென்னையில் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ ஃபங்க்ஷனுக்காக வந்துட்டு ஒரு டூ டேஸ் பிஃபோர் தான் வந்திருந்தாங்க. ஸோ தம்பிக்கு அப்படியே வந்துட்டு எல்லாருமே துண்ணூறு குங்குமம்லாம் பூசிட்டு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ தாய் மாமா மடியில் உட்காந்துருக்காரு. ரொம்ப அழுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துச்சு. பட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மாமா வந்துட்டு இந்த காது குத்துறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணால் அந்த லைட்டாக மரத்து போகும்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்துட்டு நான் கேள்விப்பட்டேன், பட் பார்க்கல. அது வந்துட்டு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஒரு டைமும் காது குத்துறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி ஒரு டைமும் அப்ளை பண்ணால் வந்துட்டு சுத்தமாக தெரியாது அப்படின்னாங்க. அதெல்லாம் அப்ளை பண்ணியாச்சுனாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் வந்துட்டு ஹைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி கத்தி வச்சு காமிக்கிறப்போ சைல்டு அப்யூஸ் அப்படின்னு கூட வரும். ஸோ அதனால தான் அதை மட்டும் ஹைட் பண்ணிட்டேன் மொட்டை எடுக்கிறப்ப. ஸோ பார்த்தீங்கன்னா முடி இல்லைன்னு தொட்டு பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. மொட்டை எடுக்கிறப்பெல்லாம் தம்பி சுத்தம் சத் சத்தமே இல்லாமல் எடுத்துக்கிட்டாரு. ஸோ பாருங்க சிரிச்சுட்டே இருக்கான். ஸோ மொட்டை எடுத்தானே குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. இதுக்கு வாங்கின காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா பட்டு வேட்டி சட்டை தான். இந்த பட்டு வேட்டி சட்டை நான் தான் செலக்ட் பண்ணியிருந்தேன், இதுதான் அவனுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு பியூர் ஒயிட் இல்லாமல் நல்ல ஒரு கோல்டன் ஜரியில் வந்திருந்தது. ஸோ எனக்கு பார்த்தனே பிடிச்சிருச்சுன்னு நம்ம ஆல்ரெடி ஒரு ஷார்ட் ஷேர் பண்ணியிருப்பேன். நான் தான் போய் ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அக்காவோட காது கொத்துக்குன்னு. ஸோ இதுதான் எடுக்கணும்னு பிளான் பண்ணி எடுத்தோம். ஸோ மொட்டை எடுத்து அந்த பட்டு வேட்டி சட்டை போட்டு தலையில் சந்தனம்லாம் வைக்கிறப்போ ரொம்ப ட்ரெடிஷ்னலாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ பக்கத்தில் ப்ளூ ஷர்ட் போட்டிருக்காங்களா, அவங்க தான் என்னோட மாமா. ஸோ பார்த்தீங்கன்னா தோடு எடுத்திருந்தோம். அப்புறம் வந்துட்டு ஒரு செயின் எடுத்திருந்தோம். ஸோ தோடு அக்கா வந்துட்டு நெக்ஸ்ட் யூஸ் சின்னதாக நார்மலாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு தோடு தான். ஸோ நல்லா சிரிச்சிட்டு இருந்தான். அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. பட் அடிக்கடி நாங்கள் சொல்லிகிட்டே இருந்தோம், நாளைக்கு வந்துட்டு உனக்கு தோடு போட்டுருவாங்க தோடு போட்டுருவாங்கன்னு. ஸோ ரெடியாக தான் இருந்தா. அக்காவோட ஃபேஸ் பாருங்க, ரொம்ப பயத்தில் இருந்துச்சு. அவனுக்கு கிளாப் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். ஸோ என்கரேஜ் பண்ணுற மாதிரி கிளாப் பண்ணிட்டு இருந்தோம். பாருங்க குத்தியாச்சு, ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. எங்கள் அக்கானால நம்பவே முடியல, ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்தாலே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு தோடுக்கு வந்துட்டு சுத்தமாக சவுண்டே இல்லை, அவன் பாட்டு குத்திக்கிட்டான். எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. நாங்கள் கிளாப் பண்ணி கொஞ்சம் ஓவராக வந்துட்டு பில்டப் பண்ணவும் தான் லைட்டாக அழுக வந்துருச்சு அவனுக்கு.
ரெண்டாவது காது குத்தும் போது தான் கொஞ்சம் நல்லாவே அழுதுட்டான். பயம் வந்துருச்சு அவனுக்கு, ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. பட் அந்த ஆயின்மெண்ட்டு நிஜமாவே நீங்கள் த பாப்பா தம்பி யாராவது அழுவாங்கன்னு நினச்சிங்கன்னா அந்த ஆயின்மெண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். அதை டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நார்மலாக மெடிக்கல் ஷாப்பில் டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா கூட அது ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி தராங்க. அந்த ஆயின்மெண்ட் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இதுவுமே அவன் கொஞ்சம் பயந்து தான் கத்துன மாதிரி இருந்துச்சு. பாருங்களேன், அப்படியே உடனே சரியாயிடுவான், ரொம்ப எல்லாம் அழுகலை. Because இந்த டைமில் வந்துட்டு குட்டீஸ் வந்துட்டு ரொம்ப தேம்பி தேம்பி அழுதே ஒரு மாதிரி காய்ச்சல் வந்துடும் நெக்ஸ்ட் டேலாம். ஸோ இது வந்துட்டு ரொம்பவே நல்லதாக தெரிஞ்சது எனக்கு. ஸோ கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம மண்டபத்துலேருந்து ஒரு ஒன் ஹவர் டிஸ்டன்ஸு. ஸோ நம்மளாம் வந்துட்டு இது காது குத்தவுமே வந்துட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப மண்டபத்துக்கு கிளம்பியாச்சு. ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி மேக்கப் திரும்பி ரீமேக்கப் பண்ணி தான் கிளம்பணும். ஸோ மண்டபத்துக்கு வந்துட்டு சாரீ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. என்னோட என்கேஜ்மெண்ட் சாரீ தான் நான் சொல்லியிருந்தேன்ல, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வாங்கினப்போ என்னோட என்கேஜ்மெண்ட் சாரீ வந்துட்டு கட்டுற ஐடியா இருக்குன்னு. ஸோ அதே தான் கட்டியிருக்கேன் நான். ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ காது குத்துனதுக்கப்புறமா செயின் ஒன்று வாங்கியிருந்தோம் சொன்னோம் இல்லையா? ஸோ செயின் போட்டு விட்டாங்க. போடுறவர் தான் என்னோட சித்தப்பா. அப்பாவும் சித்தப்பாவும் வந்துட்டு ட்வின்ஸு. ஸோ நம்ம அப்பாவும் சித்தப்பாவும் ட்வின்ஸு, சித்தப்பா தான் இளையவர். ஸோ செயின்லாம் போட்டுட்டு தாய் மாமா மொய்யெல்லாம் உடனே கையில் கொடுத்து எல்லாமே முடிச்சாச்சு இங்கே. அதுக்கப்புறமா தம்பியை வச்சுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு எல்லாருமே துண்ணூறு குங்குமம் வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் அப்படி ஆகிட்டு இருந்தது. அங்கே ஃபங்க்ஷன் வந்துட்டு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஜாலியாக எல்லாருமே துண்ணூறு குங்குமம்லாம் வச்சுட்டு ஃபோட்டோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ரெண்டு ட்ரெஸ்லுமே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நானும் அக்காவுமே நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம். அதெல்லாமே இந்த வீடியோட எண்டிங்கில் ஃபோட்டோவாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்காரவே இல்லை, நல்லா சுற்றிட்டு இருந்தா கோயிலை. ஸோ அண்ணியும் பாப்பா மட்டும் ஊர்லேருந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி நாளே வந்துட்டாங்க. நமக்கு இன்னைக்கு ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி நாள் வந்துட்டு ஒரு பேபி ஷவர் மேக்கப் இருந்துச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து மதுரைக்கு வந்துட்டோம். இந்த கோயில் சொன்னேன் இல்லையா, மதுரையிலேருந்து ஒன் ஹவர் டிஸ்டன்ஸ் உசிலம்பட்டியில். ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே முடிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு மண்டபத்துக்கு வந்தாச்சு. ஒரு அஞ்சு வெடி தான் வாங்கியிருப்பாங்க. பட் அந்த அஞ்சு வெடியும் காது தெரிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த பேப்பர் பார்த்தாலே பயங்கரமான வெடி. இங்கே வெடி வெடிச்சா அங்கே வந்துட்டு அதிர்ந்துட்டு இருந்துச்சு, அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருந்தது. ஸோ இதுதான் மண்டபம். ஸோ நான்வெஜ் தான் இன்னைக்கு காது குத்துன்றனால மற்ற எல்லாருமே நாங்கள் வந்துட்டு கிளம்பி மண்டபத்துக்கு வர்றதுக்குள்ளே மற்ற ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாப்பா வந்துட்டு நல்லா தூங்கிட்டா. வர்றப்பே மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுப்பி விட்டனால அதனால லைட்டாக தூக்க கலக்கத்தில் இருக்காங்க. உங்களுக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் பண்ணி தான் கூட்டு வந்தேன்.
ஸோ பாருங்க, அவங்க அப்பா போஸ் கொடுக்க சொல்லவும் எப்படி போஸ் கொடுத்து நடந்து வருவாங்கன்னு நல்லா தெரியுது இப்போல்லாம் வீடியோ எடுக்கிறது அதெல்லாம். ஸோ இதுதான் என்னோட அவுட்ஃபிட்டு. நான் ரொம்ப ஃபோட்டோஸ் வந்துட்டு நம்ம வீடியோஸ் எடுக்கலை, சரி ஃபோட்டோ ஒர்க்கில் ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னோட ப்ளவுஸ் தெரியும், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, இந்த மண்டப ஃபங்க்ஷன் வந்துட்டு நியர்பை ஒன் ஓ கிளாக்கு. ஸோ செம்ம வெயில், மதுரை வேறையா. ஸோ நம்ம சீர் வந்துட்டு மண்டபத்துக்கு முன்னாடி வச்சு மட்டும் தூக்கிட்டு வந்தோம். அந்த சீருமே வந்துட்டு அக்கா என்ன சொல்லிட்டா அப்படின்னா, நான் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும், ஸோ எனக்கு பிடிச்சதா சிம்பிளாக வாங்கி வச்சிருங்க, மற்றபடி எது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ ஒரு எட்டு தட்டு அந்த சாரி ஒம்பது அந்த இதில் தான் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த பாதாம் முந்திரி அந்த மாதிரி அவங்க விரும்பி சாப்பிட்றது அது மாதிரி மட்டுமே வச்சுருந்தாங்க ஃப்ரூட்ஸோட. ஸோ அவங்க என்ன கேட்குறாங்களோ அதானே செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ தாய்மாமா முறைக்கு எங்கள் பெரியப்பாஸ் எல்லாருமே வந்துட்டு பொட்டு வச்சிட்ருக்கோம் நாங்கள். ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைன் இதில் நல்லா தெரியும் பாருங்கள், நல்லா கிராண்டாகவே இருந்தது. கொஞ்சம் குண்டாக தான் இருக்கேன், கொஞ்சம் இல்லை கொஞ்சம் ரொம்பவே குண்டாக தான் இருக்கேன். டக்குன்னு நம்ம அடுத்த ஃபங்க்ஷனுக்குள்ளே வெயிட் லாஸ் பண்ணிடலாம். ஸோ எல்லாமே ஹாப்பியாக வந்துட்டு உள்ளே வந்தாச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்துட்டு நான் சாப்பாடுமே நான்வெஜ் தான் நல்லா பிளான் பண்ணியிருந்தோம். அது எல்லாமே என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல, பட் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்துட்டு ஃபோட்டோஸ் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபரில் காது குத்து முடிச்சிட்டீங்க, யாரெல்லாம் இன்னும் காது குத்து வைக்கலன்றதையும் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இங்கே வந்துட்டு மற்ற ரிலேட்டிவ்ஸ் கூட ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சு. ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி வீட்டில் போயிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு நைட்டு டின்னர் முடிச்சுட்டு தான் அக்கா வீட்டிலேருந்தே கிளம்புனோம். ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப நாள் கழித்து ஸ்டே பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தது இங்கே தான். ஸோ நல்லபடியாக முடிஞ்சது காது குத்து. நம்மளும் நெக்ஸ்ட் வந்துட்டு பிளான் பண்ணி வச்சுருவோம். ஸோ ஃபோட்டோஸ் எல்லாமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ ஃபோட்டோஸ் தான் வரும். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.